திருமணம் முடிக்காத பெண், ஜெயலலிதா போல இரும்பு பெண்மணி, சாதுரியமாக பதிலளிக்கக்கூடிய அறிவுமிக்க ஒரு பெண். யார் இந்த ஹரிணி அமரசூரிய? 54 வயதான ஹரிணி அமரசூரிய இலங்கையின் மூன்றாவது பெண் பிரதமராகவும் 16வது இலங்கையின் பிரதமராகவும் பணியாற்றுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட 24 வருடங்களுக்கு பிறகு இலங்கையின் பிரதமராக கடமையாற்ற வந்த பெண் என்னும் பெருமையை பெற்றிருக்கின்றார். இவர் 1970ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி இலங்கையின் தலைநகரான கொழும்பில் பிறந்தார். சிறப்பான கல்வி தகமையில் சிறந்து விளங்கும் இவர் தன்னுடைய இளங்கலை பட்டப்படிப்பை இந்தியாவில் உள்ள டில்லி பல்கலைக்கழகத்திலும், தன்னுடைய முதுகலை மாணி பட்டத்தை ஆஸ்திரேலியாவில் உள்ள மக்குவாரி பல்கலைக்கழகத்திலும், டாக்டர் படிப்பை ஸ்கொட்லாந்தில் உள்ள பல்கலைக்கழகத்திலும் பயின்று சிறந்த ஒரு கல்வி வித்தகராக விளங்குகின்றார். இங்கு பலரும் ஹரிணி அமரசூரியவின் திருமண வாழ்க்கையை பற்றி பேசி இணையதளத்தில் அலசி ஆராய்ந்து வருகின்றனர். இலங்கையில் இந்த வாரம் அதிகம் கூகுளில் தேடிய ஒரு விடயமாகவும் இது விளங்குகின்றது. ஆனால் இவர் திருமணமாகாத ஒரு பெண்மணி என்றே கூறப்படுகின்றது. சமூக ஆர்வலராக, பெண்கள் உரிமை ஆர்வலராக, இளைஞர் ஆர்வலராக, கல்வியியல் பல்கலைக்கழக விரிவுரையாளராக இவரின் பரிமாணங்களையும் தகமைகளையும் அடுக்கிக் கொண்டே போகலாம். அதாவது இளைஞர்கள் அரசியல், கருத்து வேறுபாடு, செயற்பாடு, பாலினம், வளர்ச்சி, மாநில சமூக உறவுகள், குழந்தைகள் பாதுகாப்பு, உலக மயமாக்கல் மற்றும் மேம்பாடு ஆகியவற்றில் புத்தகங்களை வெளியிட்டு ஆராய்ச்சியும் நடத்தியுள்ள இலங்கையின் முதலாவது பிரதமர் என்ற பெருமையையும் பெற்றிருக்கின்றார். இலங்கையின் 9வது ஜனாதிபதியான அனுரவின் ஆட்சியில் படித்தவர்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தும் என்பதில் இவர் சிறந்த உதாரணமாகவும் விளங்கி வருகின்றார். ஒருவர் கல்வி தகமைகளை மட்டும் வைத்தே அரசியல்வாதியாக வலம் வரலாம் என்றால் அது சாத்தியமல்ல. ஆனால் இவர் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினரான நீதி, பொது நிர்வாகம், மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர், கல்வி, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர், வர்த்தகம், உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் ஆகிய அமைச்சர்களையும் வகித்துள்ளார் என்பது இவர் சிறந்த பிரதமராக நாட்டை கட்டியமைக்க சாதகமானவர் என்பதே உண்மையாகும். அமரசூரிய 2020 முதல் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னர் இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் சமூக கற்கை திணைக்களத்தில் மூத்த விரிவுரையாளராக இருந்தார் என்பதும் ஆணித்தனமாக கூறக்கூடிய விடயமாகும். அவர் கருத்தியல் ரீதியாக தேசிய மக்கள் சக்தியின் இடதுசாரி கட்சியின் மைய பிரிவின் ஒரு பகுதியாக உள்ளார் என்றால் மிகையாகாது. ஹரிணி அமரசூரிய இளைஞர்களின் வேலையில்லா திண்டாட்டம், பெண்ணியம், பாலின சமத்துவமின்மை, குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் இலங்கை கல்வி முறையின் திறமையின்மை பற்றிய தனது ஆராய்ச்சிக்காக நன்கு அறியப்பட்டவர். அவர் இலங்கை அரச சார்பற்ற நிறுவனமான நெஸ்டின் இயக்குநர் குழுவில் உறுப்பினராக உள்ளார் என்பதும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டிய விடயம். இலங்கை வரலாற்றில் இத்தனை தகமைகளை கொண்டு பிரதமர் பதவியை வகிக்கும் முதல் பெண்மணி இவரே என்பது காலத்தால் அழியாத ஒரு வரலாற்றை எடுத்துரைக்கின்றது. இவரின் பிரதமர் பணியானது கல்வி மற்றும் அரசியல் அனுபவங்களினூடாக இலங்கை வாழ் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கும் என்று இலங்கை வாழ் மக்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்படும் ஒரு முக்கியமான விடயமாக இது விளங்குகின்றது. ஹரிணி அமரசூரிய புதிய வரலாற்றை எழுத Dinamilir ஊடகத்தினூடாக எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் Dinamilir குழுமத்தினரது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.